ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேலம் கருங்கல்பட்டி கோபிநாத். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு உச்சிப்பூவில் வெள்ளையில் ஒரு சேவல் இருந்தது. அதான் நம்ம ப்ரீடிங் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா 1.5 வயசு ஆகுது. இப்போ இந்த சேவல் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு போட்டிருந்தோம். அதை பார்த்தீங்கன்னா காரைக்குடி நண்பர் பார்த்தீங்கன்னா இந்த சேவலை வந்து வாங்கியிருக்கிறாங்க. இப்போ இதை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ண போகிறோம். காரைக்குடிக்கு வந்து இந்த சேவலை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ண போகிறோம். ஃபுல்லாக சேஃப்டியாக வந்து அனுப்ப போகிறோம். அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நம்மக்கிட்ட வந்து கிளிமுக்கோழி குஞ்சுகள் எல்லாமே வந்து விற்பனைக்கு வந்து தயாராகவே இருக்குது. வேணுங்கிறீங்க கால் பண்ணலாம். இதெல்லாம் நம்ம இப்போ அடுத்த ப்ரீடிங் கோசம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து நிறையா இருக்குது நம்மக்கிட்ட. சரி, வேணுங்கிறீங்க கால் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போ இந்த சேவலை நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கன் அதையும் கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரி, இந்த சேவலை இப்போ டிரான்ஸ்போர்ட் பண்ணலாமா? நல்லா அருமையான சேவல், உச்சி பூவு, நல்லா கானம், டபுள் பாடி சைஸுங்க, எல்லாமே நல்லா இருக்கும். சரி வாங்க, இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணி அனுப்பலாம். அதே இப்போ காரைக்குடிக்கு தான் அனுப்புகிறோம். மணி அவங்க பேர். 3ஆம் தேதி 1ஆம் மாதம் 2025 அனுப்புகிறோம். பாருங்கள், நல்லா ஏர் போகிற மாதிரி நல்லா ஓட்டை எல்லாம் போட்டு சேஃப்.